வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒரு திருமணம் ஆகி ஒரு டைவர்ஸ் ஆகிறதும் அப்புறம் அவங்களுக்கு second marriage நடக்கணும்னா எப்படி இருக்கணுன்றத ஒரு ஜாதகம் மூலியமாக நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்க்கலாம். திருமணத்துக்கு ஒரு ஜாதகம், திருமணம் எப்போ நடக்கும், திருமணம் லேட்டாக நடக்கிறது எதனால், திருமணம் வந்து பிரிவு கொடுக்கறது எதனால், திருப்பி இரண்டாம் திருமணம் நடக்கணும்னா அது எப்போ நடக்கும் அப்படின்றது சம்மந்தப்பட்ட விஷயத்த இந்த ஜாதகம் மூலியம் முழுசாக பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கிளைண்ட்டுக்கிட்ட நம்ம கேட்டு அவங்க வந்து பாருங்கன்னு சொன்னதுனால தான் நம்ம பார்க்குறோம். யாரோட தனிப்பட்ட ஜாதகமும் நான் வீடியோலாம் போகிறதில்ல, பேர்லாம் போட மாட்டோம். அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு எண்பத்தஞ்சு நாலு பிஎம் நாமக்கல்லில் பிறந்துக்கிறாரு. லக்னம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தனுசு லக்னம், ரெண்டில் குரு, அஞ்சில் ராகு, ஏழில் சுக்கிரன், எட்டில் சந்திரன், செவ்வாய், புதன், சூரியன், அப்புறம் பத்தில் வந்து கேது, சனி, அதுக்கப்புறம் நவாம்ச கட்டத்தையும் பார்க்குறோம். இப்போ நம்ம பாரம்பரிய முறையில் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் தோஷம், சனி இருந்தால் தோஷம். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதில் செவ்வாய் இருந்தால் தோஷம், அஞ்சில் குரு இருந்தால் தோஷம், ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் தோஷம். இது மாதிரி நிறையா தோஷம் தோஷம்னே பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் பிறந்த ஒரு மாதத்துல வந்து எல்லா கிரகமும் இதே இடத்துல தான் இருக்கும். லக்னம் மட்டும்தான் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் நம்ம வந்து பொதுவாக பார்த்து எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. தனி மனிதர் ஜாதகங்களில் தனியாக பார்க்கணும். ஒரு ஜாதகம் மாதிரி இந்த கட்டத்தில் இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும்லாம் இருந்தாலும் இதே விஷயம் எல்லாத்துக்கும் நடக்காது. என்ன காரணம்னா ஒவ்வொரு தனி மனிதர் ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது. இப்போ எட்நூறு கோடி பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் தனி ஜாதகம் தான். கைரேகையே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இதுக்கப்புறமும் சரி, ரெண்டு நிமிஷம் பிறக்கிற ரெட்டை குழந்தை ஜாதகமே வேற வேறுபடுறதுனால இது மாதிரி வந்து மாத கணக்கில் இருக்கிற கிரகங்களை வச்சு எல்லாத்தையும் பலன்லாம் எடுக்க முடியாது. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம டிகிரி வைஸாக போகிறோம். இப்போ நம்ம டிகிரி வைஸாக போகும்போது என்னன்னா க- தனுசு லக்னத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்போது புள்ளி பத்தொம்போது டிகிரியில் இவர் பிறந்துக்கிறார் நாமக்கல்ல அப்படின்னா இதோட லேட்டிடியூட் லாங்கிடியூட்ல இவர் பிறந்துக்கிறாரு. இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஒன்றாம் பாவத்துல இருந்து பன்னெண்டு பாவமும் என்ன செய்யும், பன்னெண்டு கிரகமும் இது ஒம்பது கிரகமும் என்ன செய்யும், தசாபுத்தி எப்படி இவருக்கு செயல்படுன்றத இவர் பிறக்கும் போதே இந்த லக்ன புள்ளி தான் இவரோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். தனுசு லக்னத்துல இவர் பிறந்துக்கிறாரு அப்படின்னா தனுசு ராசி பூராடம் மூணாம் பாதத்துல இவர் பிறந்துக்கிறாருன்னா இதுல வந்து இதுதான் இவரோட ஜாதகம். இவரோட இதுதான் இதோட தனித்தன்மையான இருக்கும். அதில் பார்த்தோம் ஏழுல சுக்கிரன்ட்டு இது ஆறாம் பாவத்துல இயங்கும். எட்டுல வந்து சந்திரன் செவ்வாய் புதன் அப்படின்றது ஏழாம் பாவத்தை இயக்கும். எட்டாம் பாவத்தை சூரியன் தான் இயக்கும். இவர் பிறக்கும் போது தான் இவருக்கு வந்து கடகராசிலிருந்து தசை நடத்தும். இப்போ சந்திரன் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால தசாபுத்தி மாறும்போது இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்துடும். இவர் ராசி வந்து சிம்மத்துலேருந்து தான் இப்போ வந்து தசாபுத்தி வந்து செயல்படும். இப்போ இவருக்கு வந்து திருமணத்துக்கு முக்கியமாக நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா லக்னம் பார்ப்போம். ஏழாம் பாவம் சுக்கிரன். இந்த லக்னம் ஆறு பன்னெண்டு, ஏழாம் பாவம் ஆறு பன்னெண்டு, சுக்கிரன் ஆறு பன்னெண்டு அப்படின்னாவே திருமண வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். இது வந்து எதிர் தரப்பினருக்கு ஜாதகம் கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டினா ப்ராப்ளம் இருக்கும். தசை வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கிறது புதன் தசை. புதன் தசை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் தசைன்னா இந்த புதன் தசை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் கொடுப்பனை வந்து கொடுத்த கொடுப்பனை வந்து இவருக்கு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாதனால திருமண வாழ்க்கையெல்லாம் வந்து சரியில்லை. திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் நடக்கும். இவருக்கு திருமணம் நடந்ததே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் நடந்துக்குது. இந்த குரு புத்தி இது மாதிரி ஒன்று ஏழு ஒம்பது பதினொன்றுன்ட்டு எந்த கிரகம் புத்தி வந்து சப்போர்ட் பண்ணுதோ அப்போ தான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணும். எல்லா கிரகமும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணாது. திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், இந்த ஏழாம் பாவத்தை எங்கெங்க இயங்குதோ அதெல்லாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுற புத்தி. ஒன்று ஏழுன்னு எங்கே சூரியன் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு பத்துன்றது புதனும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. அப்புறம் குரு ஒன்று ஏழு ஒம்பது பதினொன்றுனா குருவும் சப்போர்ட் பண்ணுது. இந்த மூணு கிரகம் மட்டும்தான் திசையோ புத்தியோ வரும்போது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு அந்தரம் அப்படின்றது வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் திருமண வாழ்க்கைக்கு முதல்ல ஒரு கிரகமே சப்போர்ட் பண்ணும். இல்லாட்டினா நம்ம வந்து என்னதான் தலைகீழாக நின்னாலும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணாது. சில மாதங்கள், சில வருடங்கள், சில வருடங்கள்லேயே வந்து இந்த டைவர்ஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கொடுப்பனையே இங்கே வீக்காக இருக்கும், லக்கணமும் வீக்காக இருக்குது, ஏழாம் பாவமும் வீக்காக இருக்கும், சுக்கிரனும் வீக்காக இருக்குது அப்படின்னா இதை கடந்து ஒரு தசை வந்து செயல்பட்டுச்சுன்னா அந்த தசை ஃபுல்லாகவே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. திருமண வாழ்க்கையெல்லாம் பிரிவினையெல்லாம் கொடுக்காது. இப்போ இவருக்கு வந்து நடந்தது புதன் மட்டும்தான். இது கடைசியாக நடந்தனால இந்த புதன் தசையில் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்து பத்தொம்பது இருபத்தி ரெண்டு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கொடுக்கல. கேது தசை வந்ததுமே திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர புத்தி வந்ததுமே பிரித்து விட்டுரும். இதை பிரிக்கிறதுக்கு எப்படி திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லா கிரகங்களும் தயாராகுதோ அதே மாதிரி பிரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு சுக்கிரன் ஒன்று தயாராக இருக்குது. அதுக்கப்புறம் சனி. இந்த ரெண்டு புத்தியும் எப்போ வருதோ அது திருமண வாழ்க்கையை பிரிக்கிறதுக்கு தயாராகுன்னு அர்த்தம். இந்த டைமில் பொண்ணோட ஜாதகமும் நம்ம திருமண மேட்சிங்கில் எப்பயுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பிரிவினை வருதுன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அஞ்சு பதினொன்று ஏதாவது தசாபுத்தி நடக்கணும். இப்போ இதே பொண்ணுக்கு அந்த பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் அஞ்சு பதினொன்று கொஞ்சம் ஆக்டிவேஷன் ஆகி தசாபுத்தி நடந்துச்சுன்னா இது பிரிவினையை கொடுக்காது, வேறு மாதிரி விஷயத்த பண்ணும். எப்பயுமே வந்து தசாபுத்தி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு கரெக்டாக இருக்குதா, லக்னம், ராசி, ஏழாம் பாவம், அப்புறம் சுக்கிரன், செவ்வாய், குரு எல்லாத்தையும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து திருமண வாழ்க்கைக்கு பார்த்தா தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். second marriage திருப்பி எப்போ நடக்கும் அப்படின்னா, ஏழாம் பாவம் முதல் மேரேஜ்னா ஒன்பதாம் பாவம் வந்து ரெண்டாவது செகண்ட் மேரேஜுக்கு ஒன்பதாம் பாவம் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒன்பதாம் பாவத்துக்கு இப்போ நடக்கிற புத்தி வந்து அந்தரம் புத்தி வந்து சப்போர்ட் பண்ணாது ராகு. இந்த ராகு ஒன்பதுக்கு எட்டு ஆக்டிவேஷன் ஆகும்போது சப்போர்ட் பண்ணாது. திருப்பி இதே மாதிரி செகண்ட் மேரேஜுக்கும் இதே மாதிரி அந்த குரு வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில். அப்போ தான் இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு மேரேஜோட second marriage நல்லாவே இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் பாவம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டிங் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து சுக்கிர தசை வரும். சுக்கிர தசைன்னு ஒன்பதாம் பாவத்தை மூணு நாலு இங்கே ஆக்டிவேஷன் ஆகும். அதனால் அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கொடுக்காது. ஃபஸ்ட்டு மேரேஜோட second marriage நல்லாயிருக்கும். இருந்தாலும் பொண்ணோட ஜாதகமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை என்பது நல்லா ஹாப்பியாக இருக்கும். எப்பயுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கும்போது லக்னம், ஏழாம் பாவம் இதெல்லாமே கெட்டு இருக்குதுன்னா பெண்ணுக்கும் வந்து கொஞ்சம் நல்லா தசாபுத்தியில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைஃபு நல்லாயிருக்கும். பெண் ஆண்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், பெண்களுக்கு செவ்வாய் நல்லா இருந்தாவே பாதி வாழ்க்கையில் பிரச்சனையே வராமல் போயிடும். இது மாதிரி ஆறு பன்னெண்டுன்னு இருந்துச்சுன்னா தசாபுத்தியை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். வெறும் பாரம்பரிய ஜோதிடத்துலேயோ நட்சத்திரத்துலேயோ வந்து நட்சத்திர பொருத்தம் இல்லாட்டி இந்த கட்டத்தில் இப்படி பார்த்தெல்லாம் பொருத்தம் பார்க்கக்கூடாது. இனிமேல் நடக்க போகிற தசாபுத்தி எப்படி வழி விடுது, இது எல்லாமே கணிதம் பண்ணாதான் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணத்துக்கு இவ்வளோ ரூல்ஸ் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். திருமண கொடுப்பனைன்றது பாருங்கள். இந்த திருமண கொடுப்பனையிலேயே எவ்வளோ பர்சன்டேஜ் இவருக்கு இருக்குது திரு மேரேஜ் ப்ரொடக்ஷன் அப்படின்ட்டு எந்தெந்த கிரகம் பாவம்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவரோட வாழ்க்கை அமையும். ஒவ்வொரு மனிதனின் ஜாதகமும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே வாழ்க்கை மாறி போயிடும். தனி மனித ஜாதகத்துக்கு கேபி முறையில் சிறந்த முறையில் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.